வணக்கம், என் பெயர் சஷ்மிதா, ஐந்தாம் வகுப்பு படித்து வருகிறேன். பி கே பி சாமி மெட்ரிக் மேல்நிலைப்பள்ளி, கல்யாணிபுரம், ஈரோடு மாவட்டம். திருக்குறள் அதிகாரம் எழுபத்தி ரெண்டு, அவை அறிதல். அவையறிந்து ஆராய்ந்து சொல்லுக சொல்லின் தொகையறிந்து தூய்மை அவர். இடைத்தெரிந்து நன்கு இடைத்தெரிந்து நன்கூர்ந்து சொல்லுக சொல்லின் நடை தெரிக நன்மை நடை தெரிந்து நன்மை அவர். அவையறியார் சொல்லர் மே அவையறியார் சொல்லர் மேற் கொள்பவர் சொல்லின் வகை அறியார் வல்லதும் இல். ஒளியார்முன் ஒள்ளிய ராதல் வெளியார்முன் வான்சுதை வண்ணம் கொளல். வண்ணம் கொளல். நன்றென்று நன்றென்று வல்லாரும் நன்றி முதுக முதுவரு முதுவாருள் முத்துக் கிழவா செறிவு. ஆற்றின் நிலத்தரத் தற்றே இயம்புலம் ஏற்றுணர்வார் ஏற்றுணர்வார் முன்னார் இலக்கே இழுக்கு. கற்றறிந்தால் கல்வி விளங்கும் கசடற சொல் தெரிந்து வல்லார் க அகத்து. உணர்வதும் உடை உணர்வது உடையார்முன் சொல்லல் வளர்வதன் பாகிர் ப பகிர் பகிர்த்துள் நீர்ச்ச நீர் செறிதற்று. புலவாருள் பொச்சாந்து சொல்வற்க நல்வரவு நன்கு செல சொல்சத்து சோ சொல் சத்துவர். அகனத்துள் உற்ற அமிழ்த்தார் தங்கணதுர் தங்கணத்தர் அல்லார்முன் கோட்டி கொளல். நன்றி, வணக்கம்.